அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா புகழும் அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சலாத்தும் சலாமும் சர்தாரே தோ ஜஹான் வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், குறிப்பாக முபாரக்கான இந்த மஜ்லிஸிலே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நின்று நிலவட்டுமாகுக. சங்கையான இந்த நிகழ்விலே கலந்திருக்கக்கூடிய அவர்களே மற்றும் உண்டான உலமா பெருமக்களே, சிறப்பான இந்த அத்தாயி அரபு கல்லூரியினுடைய முதல்வர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களே, சங்கைக்குரிய இந்த ஸ்தாபனத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களே, அவர்களது துணைவியார் அவர்களே, மிக சுருக்கமாக முடிக்க வேண்டிய சூழல், ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். கண்ணியம் நிறைந்தவர்களே, நாம நம்ம பிள்ளைக்கு அகீதாவை சொல்லிக் கொடுக்கணும், மார்க்கத்தினுடைய கொள்கையை சொல்லிக் கொடுக்கணும். இதை நம்முடைய முன்னோர்கள் தாலாட்டு அப்படிங்கிற அடிப்படையில சொல்லிக் கொடுத்தாங்க. தாலாட்டு படித்த அகீதாவை நம்முடைய முன்னோர்கள் தொட்டிலில இருந்த பிள்ளைக்கு புகுத்தினார். அருமையா படிப்பாங்க. அவுதோடு பிஸ்மின் சொல்லி ஆரம்பம் செய்வதெல்லாம் தவறுவது இல்லை என்று தவக்கல் செய் கண்மணியே. தாலாட்டை இப்படி துவங்குவாங்க. அவுதோடு பிஸ்மின் சொல்லி ஆரம்பம் செய்வதெல்லாம் தவறுவது இல்லை என்று தவக்கல் செய் கண்மணியே. நீங்க பிள்ளைங்க இப்ப பேசுனாங்க, ஆமந்து பில்லாஹி வரிசைக்கா பேசுனாங்க, வரசூலிஹி பேசுனாங்க. அதுல தாலாட்டுல சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவன் என்றும் ரசூல் நபி தூதர் என்றும் குர்ஆனை உண்மை என்றும் கொண்டாடு என் கண்மணியே. எவ்வளவு அழகா தாலாட்டின் மூலமாக தௌஹீதை நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய்மார்கள் நமக்கு புகுத்தி இருக்கிறார். அதுல ஒரு வரி வரும், அதோட முடிக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்முடைய பிள்ளைகளுக்கு பாசம் வரணும். அகீதாவினுடைய அடிப்படையா அதுதான், அதை வச்சுதான் அகீதா. அருமையானவர்களே, என் பிள்ளை ரசூலுல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தா என் பிள்ளையினுடைய ஈமான் சரி. என் பிள்ளை ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்துல விவரம் இல்லாம இருந்தா என் பிள்ளையுடைய ஈமான் சரி கிடையாது. தொட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளைக்கு ஒரு தாய் தாலாட்டிலே சொல்லக்கூடிய செய்தி, ஒரு பிள்ளை அழும், அந்த பிள்ளை அழுவதற்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். பசியால், வயிற்று வலியால், வேறு ஏதேனும் சங்கடங்களினால் பிள்ளை அழலாம். ஆனால் அந்த தாய் தாலாட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காண கிடைக்காத கருணை நபியை தேடி வாடி அழுதாயோ என் அன்பு மகன் தூங்கி மொழி. காண கிடைக்காத கருணை நபியை தேடி வாடி அழுதாயோ. என் பிள்ளை பசியால், பட்டினியால், வலியால், வேறு எதாலும் அழவில்லை, நபியை தேடி என் பிள்ளை அழுகிறது, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தேடி என் பிள்ளை அழுகிறது என்று ஒரு பிள்ளையினுடைய அழுகைக்கு ஹுப்பு நபியை காரணமாக சொன்ன அந்த முன்னோர்கள் மிகச் சரியாக அகீதாவை நமக்கு தந்தார்கள். வல்ல ரஹ்மான் இங்கு இருக்கக்கூடிய மாணவிகள் மூலமாக தமிழகம் எங்கும் அஹ்லு சுன்னாவினுடைய அகீதா கொண்டு சேர்வதற்கு வல்ல ரஹ்மான் நல்லருள் பாலிப்பானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.